வணக்கங்க. வாங்க, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது கேரளாக்குரிய கலந்தப்பத்தை நம்ம வீட்டில் நாம் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற மாவு பச்சரிசி போதுங்க. ஒரு கப்பளவு எடுத்துக்குங்க. பச்சரிசி 3 மணி நேரம் ஊறணுங்க. நல்லா ஊறின இந்த அரிசியை நைஸாக அரைக்க போகிறேங்க. இந்த ஒரு கப் பச்சரிசிக்கு நமக்கு 8 பேர் சாப்பிட்ற அளவுக்கு kalandhappam கிடைக்குங்க. இப்போது தேங்காய் பத்தை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு இனிப்புக்கு ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. வெல்லத்தை தண்ணி ஊற்றிக்கலாம், கரைச்சிக்கலாம். வெல்லம் கரையட்டுங்க. பச்சரிசியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு இந்த மாதிரி நைஸாக இருக்கணுங்க. அரைச்சி இந்த மாவில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்துவிடுங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு துளி உப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொடுங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாவு இந்த அளவு தண்ணியாக இருக்கணுங்க. மாவு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வைங்க. இப்போ குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காவை சின்ன சின்ன துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். ட்ரெடிஷ்னல் கலந்தப்பத்தில் வெங்காயம் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி சேர்க்காம செய்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெள்ளைக்கரைசல் நல்லா கொதி வந்துச்சுங்க. இப்போ அந்த மாவில் சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்குங்க. இப்போ மாவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகுங்க. நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. வெள்ளைக்கரைசல் 1 கப்புங்க. ஆக மொத்தம் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. கலந்த அப்பத்துக்கு மாவு கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, தண்ணியாக தான் இருக்கணுங்க. இந்த அளவு சரியாக இருக்குங்க. நமக்கு மாவு ரெடியாக இருக்குங்க. அதே மாதிரி குக்கரில் தேங்காய் வறுபட்டுருச்சுங்க. இப்போ இந்த மாவை குக்கரில் சேர்த்துடலாம். மாவு சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக வைங்க. ஒரு நிமிஷம் வந்து ஃபுல்லாக இருக்கட்டுங்க. அடுப்பை சின்னதாக்கிறாதீங்க. இந்த மாவு நல்லா வேகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகுங்க. 2 நிமிஷம் கழிச்சு அடுப்பை சின்னதாக்குங்க. இனி அடுப்பு ஸ்லோவாக இருக்கணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். சூடான தோசைக்கல் மேலே குக்கரை வைங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆற விடுங்க. சூடு ஆறாமல் கட் பண்ணிங்கன்னா kalandhappam உதிரி உதிரியாக வந்துடுங்க. ஆறட்டுங்க. நம்முடைய kalandhappam நல்லா ஆறிச்சுங்க. இப்போது இந்த ஓரத்தை கட் பண்ணி விடலாம். அப்படி கீறி விடுங்க. மாவு வெந்துருச்சுனாவே நல்லா கலண்டு வருங்க.
நம்ம கட் பண்ணுறது ஈஸியாக இருக்குங்க. மாவு வேகலைன்னா சட்டியில் ஒட்டிக்குங்க, சரியாக வராதுங்க. அதனால் நல்லா ஆற விட்டு கட் பண்ணுங்கள். மாவு வெந்து வர்றதுக்கு ஒரு 15 நிமிஷங்க. குக்கரில் அப்படியே வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும். மொத்தம் 20 நிமிஷம் ஆகுதுங்க. மாவு நல்லா ஆற வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வருதுங்க. உங்களுக்கு ஓரங்கள் சரியாக வரலைன்னா விரல் விட்டு அப்படியே நெம்பி நெம்பி எடுங்க. லேசாக அப்படி எடுத்து விட்டிங்கனாவே வந்துருங்க. குக்கரை அப்படி லேசாக ஆட்டி ஆட்டி விடுங்க. கலண்டுக்குங்க. பாருங்கள், நம்ம kalandhappam ரொம்ப சாஃப்டாக அப்படியே ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு அப்படியே குக்கரை கவுத்தலாம். அப்படி குக்கரை கவுத்திட்டு அப்படி தட்டி விடுங்க. இது கிட்டத்தட்ட நம்ம கேக் ப்ராசஸ் தாங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? குக்கர் எடுத்துகிட்டு தட்டு திருப்பி விடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. kalandhappam நல்ல வட்ட வடிவில் ஓரங்கள் அப்படி ப்ரௌனிஸாக சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா ஸ்பாஞ்சியாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நம்ம kalandhappam ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக இருந்திருக்குங்க. மாவு நல்லா வெந்து வந்திருக்குங்க. கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்குற உங்களுக்கே தெரியும் இது எந்த அளவு வந்திருக்குன்னு. kalandhappam சாப்பிட்ணுன்னா கேரளா போன அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. kalandhappam நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா மெத்து மெத்துன்னு அப்படியே பூ மாதிரி இருக்குங்க. இதோட சாஃப்ட்னஸ் பார்க்கும்போது வெட்டவே மனசு இல்லைங்க. அந்தளவு ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. இதை கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணும்போதே அப்படியே வழுக்கிட்டு போதுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. kalandhappam நிறைய ஓட்டைகளோட அப்படியே லேயர் லேயராக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. kalandhappam உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? அதெல்லாம் கட் பண்ணலாம். ஓகேங்க, அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. கொடுத்துறீங்களா? ஓகேங்க, கலந்தப்பத்தை கட் பண்ணியாச்சுங்க. உள்ளே பாருங்கள், நல்ல லேயர் லேயர் இருக்குங்க. தேன் கூடு மாதிரி இருக்குங்க. தெரியுதுங்களா? இது கிட்டத்தட்ட தேன் அறைகள் மாதிரி அருமையாக இருக்குங்க. உள்ளே அப்படி லேயர் லேயராக நிறைய இருக்குங்க. உங்கள் kalandhappam சரியாக இருக்குன்னா இந்த மாதிரி லேயர் வரணுங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம kalandhappam நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கட் பண்ண கட் பண்ண சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்தளவு டேஸ்டியாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்குற பசங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலாங்க.
நான் சொல்லியிருக்க இந்த அளவுகளில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த கலந்தப்பத்தில் தேங்காய் எண்ணெய், தேங்காய், அப்புறம் ஏலக்காய் இதெல்லாம் கலந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல வாசனையாக சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குங்க. கேரளாக்குரிய கலந்தப்பத்தை நான் சொன்ன இந்த அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, ஒன்று கூட மிச்சம் இருக்காதுங்க. ஓகேங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்பாஞ்சியான இந்த கேரளா கலந்த அப்பத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.